ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம் கிருஷ்ணகிரியில் நம்ம தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தை ஆட்டின் தலையை மாற்றி ஆட்டை வெட்டி அதனுடைய ரத்தத்தை வந்து அண்ணாமலை அவர்களுடைய புகைப்படத்தின் மீது ஊற்றி ரொம்ப ஒரு கொடூரமான செயல்களை திமுகவை சேர்ந்தவர்கள் அங்கே வந்து செஞ்சுருப்பாங்க அதற்கு பதிலடி தரும் விதமாக கிருஷ்ணகிரியில் வந்து நம்ம ஒரு இஸ்லாமிய சகோதரர் பாஜகவை சேர்ந்த சிறுபான்மையினியைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்காக கலெக்டர் ஆஃபீஸ் முன்பு அங்கு களத்தில் இறங்கி அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட திமுகவினர் கைது செய்ய வேண்டி அங்கே ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு

எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஓட்டுக்கு காசு கொடுக்காங்கல்ல அவ்வளோதான் நமக்கு பிடிக்கும் போலீஸ் சப்போர்ட் வழியே சில நிலையங்களில் இந்த திமுக அரசு அந்த கோயம்புத்தூரில் நாங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் எங்களுக்கு தெரியும் போலீஸ்காரங்களே சொன்னாங்க சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ரூமை போட்டுக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டு வாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாமல் அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் எக்ஸ் ஐபிஎஸ் ஒரு போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தான் அவனை எல்லாரையும் கண்ணிமா வந்து ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாரையும் கண்ணிமா நடத்துக்கிறார் ஆட்டுக்குட்டியில சிங்க குட்டி நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனை இவனுங்களை ஆடை வெட்டி அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னான இல்ல கைது பண்ற வரைக்கும் இவ மாட்டோம் இந்த போராட்டத்தோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது இனி இனிமதம் காலங்களில் மாற்றுத்திறனாளிகள் வச்சோம் பெண்களை வச்சோம் புதிய வச்சோம் இதே செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க வந்து கண்டிப்பாக செங்கல்பட்டு முழுவதும் நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆகப்பட்டதை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம் ஆனா நாங்க கண்டநாயக கடையோம் அந்த மாதிரி மற்றவங்க கல்லு ஊட்டியது பண்ண மாட்டோம் தயவு செய்து

இந்து மதம் மாற்ற மத்த சகோதரிகளும் எங்களும் எல்லாமே எங்களோட தொப்பு குறிகளை தான் ஆனா தயவு செய்து சொல்றோம் நீங்க முஸ்லீம்களை வச்சு போதம் மந்திரிக்கிறது கள்ள நோட்டு அடிக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு மொத்த பள்ளியும் முஸ்லீம்கள் மேல போடுறது பாம எங்க வச்சு விட்டு முஸ்லீம்கள் மேல போடுறது இதையே இந்த திமுக அரசு வழி வழியா செஞ்சுட்டு இருக்கு சாதி பாசாரத்துக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் தோணா உங்களோட வண்டவாளம் தண்டவாளத்தில் மீடியா கேட்கிற கேள்விங்களுக்கு உங்களால சரிவாக பதில் சொல்ல முடியல உங்களுக்கு மீடியா கேட்கிற கேள்வியே புரியல நீங்க திமுக தலைவர் தயவு செய்து இந்த காணொலியை பார்த்த உடனே நீங்க தயவு செய்து உங்களோட பதவி வழங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தானே பாரதிய ஜனதாவோட கட்சியோட நேரடியா போட்டி போடுங்க கூட்டணி கட்சி இல்லாம நாங்களும் நேரடியா வரோம் நீங்களும் நேரடியா போட்டி போடுங்க உள்ளால முடிச்சதா நாங்க பாத்துக்கோம் ஓகேவா